திமுக ஒரு தீய சக்தின்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் அதை அப்பப்போ அவனுங்களே நிரூபிச்சிட்டு இருப்பானுங்க. அப்படிதான் இன்னைக்கு ஒரு சம்பவம் பண்ணிருக்கானுங்க பாருங்க. ஈரோடு நசியனூர் திமுக ஒன்னாவது வார்டு கோவேந்திரன் அப்படின்றவன் ஒரு கடையில பிஸ்கட் பாக்கெட் ஓசியில கேட்டு அதை தரலன்றதுக்காக வாயில வராத வார்த்தையில அவ்வளோ கேவலமா பேசியிருக்கான் பாருங்க. இந்த வீடியோ பார்க்கும்போது செருப்ப சாணியில முக்கி அடிக்கணும்னு தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.
அண்ணா அண்ணா அவர் உங்களுக்குன்னு சொல்லவே இல்லை, சரிங்களா?
ஏய், என்னடா கேன என்ன கேன புண்டா சொல்லி திமிரு புண்டா பத்து ரூபா பிஸ்கட் பாக்கெட் கொடுக்குறதுக்கு ஏத்த புண்டையா எங்க கடையில கொடுத்துட்டு
அண்ணா உங்களுக்கு நான் சொல்ல சொல்லவே கிடையாது அந்த பையன், சரிங்களா? உங்களுக்குன்னு சொல்ல தானே தர முடியும்.
ஒழுக்க புண்டைய பேசி போல. என்ன இது எங்க கடை? நாளைக்கு நாளைக்கு நான் ரெண்டு நாள் எங்க கூட வந்துடலாம். என் அட்ரஸ் எல்லாம் போயிடும்.
அண்ணா அது உங்க
புண்டை மரியாதை புண்டையா பேசுறேன் போல சொல்லி விட்டா கொடுத்துருக்க எனக்கு கேன புண்டை.
உங்களுக்கு நம்ம சொன்னதே கிடையாதுண்ணா. உங்களுக்குன்னு சொன்னதானே தர முடியும்.
ஆறு ஆறு அடி பெரிய பன்னாட்டு புண்டை. ஏய், இது என்னோட அது தெரியுமில்ல? ஆ, ஓனர் பெரிய புண்டை நினைச்சேனா கிழிச்சுட்டு தாயலி எல்லாத்தையும் பாத்துக்க.